கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு ஓஹோன்னு சொல்லுவேன். முதல் 5 மாதம் ஒரு மாதிரியாக இருந்தாலும் கூட பிற்பகுதி வரக்கூடிய 7 மாதம் அதிசாரத்தில் தான் இந்த தடவை குரு பகவான் இருக்கிறார். 9ஆம் இடத்து 11ஆம் இடத்துல உங்களுக்கு உச்சமாக போகிறார். 3 மாதம்தான் உச்சம், அதுக்கப்புறம் சிம்மத்துக்கு வருவார். திருப்பி 12க்கு வந்துட்டு மறுபடியும் 11க்கு போவார். இருந்தாலும் 6ஆம் இடத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் குரு என்பது ஒரு கொடுத்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கோச்சார நிலைமையில். ஐயா 7ல் கண்டகச்சனியாக இருக்குதே, இந்த வருஷம் ஏதாவது பிரச்சனைகளை பிரச்சனை பண்ணிடுவாரா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு கோணாதிபதி கேந்திரத்தில் இருப்பது, அதுவும் மிக முக்கியமாக பஞ்சமாதிபதினு சொல்லப்படக்கூடிய உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் இப்போது 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். என்ன கொஞ்சம் பிடிவாதத்தை அதிகரிப்பார். காதல் கீதல் போன்ற விஷயங்களை கொஞ்சம் சக்தியை விரயம் பண்ணுவீங்க. இப்போ தான் புதுசாக காதல் வரும், அடுத்த வருஷம் தான் பிரேக்கப் ஆக போகுது. ஒரு வருஷம் ஜாலியாக இருங்க, இதெல்லாம் இப்போல்லாம் பிரேக்கப் ஆகாது. அடுத்த அஷ்டம சனி வருதுல, அப்போ தான் பெண்ணுக்கு ஆணையும் ஆணுக்கு பெண்ணையும் புரிய வைக்கக்கூடிய அமைப்பு 2027 பிற்பகுதியில் நடக்கும். அதனால் இப்போல்லாம் ஜாலியாக தான் இருக்கும். காதெல்லாம் தாராளமாக பண்ணலாம், பண்ணுங்க. ஒரு வருஷம் கழிச்சு தானே பிரேக்கப் ஆக போகுது, அதை பற்றிலாம் ஒன்றும் கவலை கிடையாது. ஆக கல்யாணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் ஒரு மாதிரியான சிக்கல்கள் இருப்பதை போல தோன்றினாலும் கூட அது வந்து சமாளிக்கப்படக்கூடிய அமைப்பாக தான் இருக்கும். தொழில் நிலைமைகள் நல்லா இருக்குங்க. 6ஆம் இடத்துல இப்போது குருவின் பார்வையில் ராகு இருக்கிறார். எதிர்ப்புகள் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது சர்வ நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. எதிலும் பெரிய அளவில் கண்டிப்பாக கஷ்டங்கள் இருக்காது. ஆகவே கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுத்து வைத்த ஆண்டாகவே இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உச்சகுரு அப்படியே 11ஆம் இடத்துல வந்து உட்கார்றாரு. வெற்றி திறமைகளை அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு. வெளிநாடு வெளிமாநில பயணங்கள், கிழக்கு தேசத்திலிருந்து நல்ல யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு போகணும் படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே அந்த படிக்கிறதுக்கான அனுமதி, தொழில் பண்ணுறதுக்கான அனுமதி, வேலை செய்கிறதுக்கான அனுமதி, அல்லது ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கேயே வீடு வாங்குறது, செட்டில் ஆகிறது, பிஆர் கிடைக்கிறது, சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே, வெளிநாட்டு விஷயங்கள் எல்லாமே ஜூன் மாதத்திற்கு பிறகு கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லவைகளாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றம் நிறைந்த ஆண்டாகவே இந்த ஆண்டு அமையுங்க. கண்டிப்பாக பெரிய அளவில் சோதனைகள்லாம் இருக்காது. 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது. அந்நிய இன மத மொழி பேசுகின்ற ஒரு நண்பரின் மூலமாக சிலருக்கு வாய்ப்புகள் வரக்கூடிய தன்மை. கலைத்துறையைச் சேர்ந்தவர்கள், எழுத்துத்துறையைச் சேர்ந்தவர்கள், கன்னிராசிக்காரர்கள் உண்மையிலே புத்திசாலிகள். சோசியல் மீடியாவில் பெருசாக அளவில் கண்டிப்பாக அதை சாதிக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள் தான். 2026ஆம் ஆண்டு பொதுவான அமைப்புகளில் ஒரு பிரபலப்படுத்தக்கூடிய அமைப்புகள் கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்குது. உங்களுடைய புத்திசாலித்தனம் உங்களுக்கே இது பண்ணக்கூடிய அமைப்பு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறத விட பதவி உயர்வு அல்லது பட்டம் பதவி போன்றவைகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் என நிறைவாக இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. 2026 புத்தாண்டு கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.